பசுபதி பாண்டியனுடைய போராட்ட வரலாறை விரிவாக பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அவருடைய மரணத்தை முன்வைத்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். 2011ஆம் ஆண்டு தேர்தல் காலத்தில் இன்றைக்கு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களால் சென்னை வரை அழைத்து செல்லப்பட்டு கூட்டணியில் உங்களுக்கு ஆட்சியில் வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி பெற்றுத்தரோம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஏமாற்றப்பட்டு திரும்பி வந்து திராவிடத்தினுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு இனி நான் பலியாக மாட்டேன், நான் சுயேட்சையாக களம் காண்கிறேன் என்று அவர் வந்து தேர்தலில் நிற்கிறார் 2011. இந்த அரசியல் களத்தில் சமூக விடுதலைக்காக நிற்கிற ஒருவன் வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் 1957 இந்த இனத்தினுடைய மாவீரனாக கருதப்படுகிற Immanuvel Sekaran வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். ஏன் இவர்கள் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்று சொன்னால், அதிகாரம் இல்லாத நிலைகளிலே இவர்கள் அநீதிகளை எதிர்த்து நிற்கிறார்கள், அதிகாரத்திற்கு அடிபணிய மறுக்கிறார்கள், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டார்கள், இவர்கள் எதற்கும் துணிந்து நிற்கக்கூடியவர்கள். பசுபதி பாண்டியனுக்கு ஓட்டு போட்டால் அவன் அதிகாரத்திற்கு வந்து விடுவார். அவர் அதிகாரத்திற்கு வந்தால் நாம் இந்த மண்ணில் வந்து செய்யக்கூடிய அராஜகமான செயல்களை எதுவும் செய்ய முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போது அவர்கள் செய்த முதல் வேலை பசுபதி பாண்டியனுக்கு அளித்து வந்த காவல்துறை பாதுகாப்பை முற்றிலும் விலக்கிவிட்டார்கள். எதிரிகள் அவரை எளிதாக நெருங்கி படுகொலை செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த அதிகார வர்க்கம் உருவாக்கி. பாண்டியனுடைய போராட்ட வரலாறை விரிவாக பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அவருடைய மரணத்தை முன்வைத்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். 2011ஆம் ஆண்டு தேர்தல் காலத்தில் இன்றைக்கு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களால் சென்னை வரை அழைத்து செல்லப்பட்டு கூட்டணியில் உங்களுக்கு ஆட்சியில் வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி பெற்றுத்தரோம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஏமாற்றப்பட்டு திரும்பி வந்து திராவிடத்தினுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு இனி நான் பலியாக மாட்டேன், நான் சுயேட்சையாக களம் காண்கிறேன் என்று அவர் வந்து தேர்தலில் நிற்கிறார் 2011. அப்படி தேர்தலில் நிற்கும் போது இந்த அரசியல் களத்தில் சமூக விடுதலைக்காக நிற்கிற ஒருவன் வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் 1957 இந்த இனத்தினுடைய மாவீரனாக கருதப்படுகிற Immanuvel Sekaran வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அரசியலிலே இவன் வந்துவிடக்கூடாது, இவன் அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் 1979 ஜனவரி 6ஆம் நாள் நாகப்பட்டினத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய சித்தமல்லி முருகையன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய நல்லக்கண்ணு ஐயாவோட ஒரு வயது கூட உள்ளவர், மாஸ்கோ வரை போய் அரசியல் படித்து வந்த அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமையை வெட்டி சாய்க்கிறார்கள். 1994 மாடக்கோட்டை சுப்பு. இப்படி நடந்த அரசியல் படுகொலைகள் எல்லாம் பட்டியலிட்டு பார்த்தால் இவன் அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது. ஏன் இவர்கள் அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்று சொன்னால், அதிகாரம் இல்லாத நிலைகளிலே இவர்கள் அநீதிகளை எதிர்த்து நிற்கிறார்கள், அதிகாரத்திற்கு அடிபணிய மறுக்கிறார்கள், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டார்கள். இவர்கள் எதற்கும் துணிந்து நிற்கக்கூடியவர்கள், நியாயம் பேசுகிறவர்கள், இவர்கள் நீதி நேர்மைக்காக தன்னையே பலி கொடுக்கிற ஒரு பண்புக்குரியவர்கள். சொல்ல போனால் ஈழத்தில் விடுதலை புலிகள் எப்படியோ அப்படித்தான் தமிழகத்திலே 7 நூற்றாண்டு காலமாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். இந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மாவீரனை அதிகாரத்திற்கு கொண்டு சென்று விட்டால் என்ன நடக்கும் என்பது இந்த சமூகத்தினுடைய எதிரிகளுக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அதனால தான் என்ன செஞ்சான், 2011 தேர்தலின் போது இறுதிக்கட்ட பிரச்சாரம், ஈழ படுகொலையை முன்வைத்து இறுதிக்கட்ட பிரச்சாரம் உச்சகட்டமாக போய்கொண்டிருந்த போது இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு துண்டறிக்கை வெளியிடுறான். ஒரு ஊருக்கு போய் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அதில் உள்ள வாசகங்கள் வன்முறையை தூண்டக்கூடியதாக இருக்கு. காவல்துறை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அரசனுடைய கண்களாகவும் காதுகளாகவும் இருக்கக்கூடிய காவல்துறை நம்ம சொன்ன வன்முறைங்க. நோட்டீஸ் என்ன சொல்லுதுன்னா, பசுபதி பாண்டியனுக்கு ஓட்டு போட்டால் அவன் அதிகாரத்திற்கு வந்து விடுவார், அவர் அதிகாரத்திற்கு வந்தால் நாம் இந்த மண்ணில் வந்து செய்யக்கூடிய அராஜகமான செயல்களை எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டு வெளிப்படையா போட்டு ஒரு துண்டறிக்கை வெளியிடுறாங்க. தீவிரமாக பிரச்சாரம் செய்து அவரை தோற்கடித்த பிறகுதான் நிம்மதியா இருக்கிறாங்க எதிரிகள். அந்த அளவுக்கு அவர் மீது அவர் அரசியலில் வந்துவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அதே போன்று அந்த தேர்தலிலே ஆட்சி மாறி திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த போது அவர்கள் செய்த முதல் வேலை பசுபதி பாண்டியனுக்கு அளித்து வந்த காவல்துறை பாதுகாப்பை முற்றிலும் விலக்கிவிட்டார்கள். எதிரிகள் அவரை எளிதாக நெருங்கி படுகொலை செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த அதிகார வர்க்கம் உருவாக்கிவிட்டது. தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனை, ஒரு சமூகத்தினுடைய தலைவனை, ஒரு சமூகம் தனக்கான பாதுகாவலனாக கருதக்கூடிய ஒரு போராளியை கொலை செய்தது எதிரிகள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அரசு தான் கொலை செய்தது. அன்றைக்கு ஆட்சியாளர்கள் தான் அந்த கொலைக்கு எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு அன்புக்குரிய தம்பி தினேஷ் mallar, மூவேந்தர் மீடியாவுடைய நிறுவனர் சொன்னார், தென் தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த கொலை வழக்குகளில் பல்வேறு பேரை விசாரணைக்குன்னு கூட்டு போய் வழக்குகளை சிக்க வைக்கிறார்கள். அப்பேற்பட்ட 2012ஆம் ஆண்டு நடந்த மாவீரன் பசுபதி பாண்டியன் படுகொலை வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு அதில் உள்ள உண்மையான குற்றவாளிகள், அதற்கு பின்னிருந்து இயக்கியவர்கள், குற்றவாளிகளுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள் எல்லோரையும் முழுமையாக விசாரித்து அவர்களை எல்லாம் சிறையில் வைத்து முறையாக அந்த வழக்கை நடத்தி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தால் அதற்கு பிறகு தென் தமிழ்நாட்டில் சாதி படுகொலையே நடந்திருக்காது. எந்த படுகொலை வழக்கையும் முறையாக விசாரிக்கப்படாது. எல்லா படுகொலை வழக்கும் பலகீனமாகத்தான் பதிவு செய்யப்படும். சமீபத்தில் மேலப்பட்டம் என்கிற கிராமத்தில் ஒரு மாணவரை ஒரு பெரிய கும்பல் வந்து ஆயுதம் தாங்கி அவர்களை அடி வீட்டுக்குள்ள போய் வெட்டுறான். மாலையில கார்ல வந்து பிரச்சனை பண்றான். திரும்ப 2 மணி நேரம் கழிச்சு பைக்கில் வந்து பிரச்சனை பண்றான். ஆனால் இரு சக்கர வாகனங்களை மட்டும் வழக்கில் சேர்த்து விட்டு அந்த 4 சக்கர வாகனங்களை இந்த காவல்துறை விட்டுருது. காரணம், வழக்கு பலகீனமாயிரும். ஒரு வழக்கை அதான் இந்த போராளிகளுடைய மரணம் எல்லாம் போரின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய போராட்ட வாழ்வையும் வரலாறையும் இன்னும் விரிவாக பேச வேண்டிய இருக்கிறது. செய்திகள் நிறைய இருக்குது. என்ன நோக்கத்திற்காக அவர் கடைசியில் அவர் இறுதியாக அவர் வந்தடைந்த அரசியல் புள்ளி எது என்று சொன்னால், அனைத்து சமூகங்களும் இந்த சாதிய படுகொலைகள், சாதிய வன்முறைகள், மத வன்முறைகளிலிருந்து வெளியேறி தமிழன் தனக்கான அரசை அமைப்பதற்கான ஒரு வலிமையான ஒரு சமூகமாக அரசியல் சக்தியாக அணிதிரள வேண்டும். அதற்கு நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன் என்று சொல்லி அனைத்து சமூகங்களோடும் தமிழ் தேசிய களத்தில் கைகோர்த்து பயணித்தவர். இறுதியாக தமிழ் தேசிய தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக மாற்றிக்கொண்டவர். தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டிலே நடைபெற்ற சமூக விடுதலைக்கான போராட்டங்கள், சமூக விடுதலைக்கான அமைப்புகள், தேசிய இன உரிமைகளுக்கான அமைப்புகள் அனைத்தையும் திறந்த மனதோடு ஆதரித்தவர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு தமிழ் நிலத்தினுடைய மூத்த குடிகளாக அறியப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வைத்து இங்கு பல்வேறு அரசியல்கள் நடைபெறுகிறது. அந்த அரசியல்கள் அத்தனையும் நம்முடைய வாக்கு வங்கியை கவர்ந்து செல்வதற்காக மட்டும்தான். நீ ஓட்டு போடணும், அதனால தான் உன்னை ஆதரிக்கிறான். அவன் ஆதரிக்கிறது போலித்தனமானது என்பது போராளிகளுடைய படுகொலைகள் மட்டுமல்ல, இன்றைக்கு நடந்த மதுரை சின்ன உடப்பு வானூர்தி நிலைய விரிவாக்க அதற்கு நிலம் கையகப்படுத்துறான். அதற்கு எதிராக இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறான். ஆளும் கட்சியும் எதிர்க்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி இந்த சமூகத்திற்காக அனைத்தையும் செய்து கொடுக்கும் என்றெல்லாம் நம்பிக்கையா சொன்னாங்க. இன்னைக்கு மத்திய அரசு நிலம் கையகப்படுத்துவதற்கு வலிந்து இயந்திரங்களை கொண்டு இறக்கி இருக்குது. எல்லாம் வந்து உன்னுடைய ஓட்டுக்காகத்தான்.